பார்க்குறேன் முப்பது செகண்ட் ஒரு தேர்ந்த யாரோ ஒரு சுற்றுச்சூழல் நேசிக்கின்ற ஒரு மனிதன் ஒரு ஆறு ஓடிட்டு இருக்கு அந்த ஆறுல கடந்து போறான் ஒரு சின்ன பாறை அந்த பாறையில உட்காந்துட்டான் அவனை இன்னொருத்தன் கேமரா பிடிச்சிட்டு இருக்கான் இந்த நாடு இல்ல வெளிநாடு பிடிச்சிட்டு இருக்கான் அந்த பாறையில உட்கார்ந்து தேர்ட்டி செகண்ட் த்ரீ இல்லைங்க எத்தனையோ விஷயங்கள் சொல்ல முடியாத விஷயங்கள் அந்த தேர்ட்டி செகண்ட்ல அவங்க சொல்லிட்டாங்க நான் இளைஞர்களையும் பெண்களையும் ஆண்களையும் பார்த்து கேட்கிறேன் உங்கள் கையில் ஒரு ஆயுதம் இருந்தால் அந்த ஆயுதத்தை எப்படி பயன்படுத்துவது என்பதற்கு இந்த ரீல்ஸ் நான் சொல்றேன் இன்னைக்கு தனி மனிதர்கள் கிட்ட வந்துருச்சு இல்ல சோஷியல் மீடியா நாம் எவ்வளவு பொறுப்புடன் இருக்க வேண்டும் என்பதற்காக நான் இதை சொல்கிறேன் அந்த பாறை உட்காடுறாங்க அவனுடைய பேக் பேக் எடுத்து அந்த பேக் பேக்ல இருந்து நிறைய ஏதோ ஒன்னு எடுத்தா பாருங்க அவ்வளவோ இலை அந்த இலையை அவன் பின்னுறாங்க பின்னி ஒரு போர்வையா போத்திக்கிட்டு நடுவில் ஒரு கேமரா வச்சுட்டு அப்படி உட்காடுறான் அவன் கேமரா நேர ஒரு மரம் இருக்கு தண்ணி நிலை இருக்கு அங்க போகுது அதை வெளியில இருந்து ஒருத்தன் ஃபோட்டோ பிடிச்சிட்டு இருக்கான் கேமரா பிடிச்சிருக்கான் ஒன்னும் இல்ல என்ன காட்சி தெரியுமா சார் ஒரு பறவை பெரிய பறவை எங்கிருந்தோ பறவந்து வந்து அந்த மரத்துல உட்கார்ந்துருச்சு மறுபடியும் பறக்குது தண்ணி கிட்ட வருது மறுபடியும் திரும்பி போகுது மறுபடியும் வருது மறுபடியும் மூணு நாலு வாடி வருது போகுது வருது போகுது எவ்வளவு நேரத்துக்கு அவன் இருக்கிறான்னு தெரியலங்க மூணு நாலு வாடி நமக்கு காட்டுறான் வந்துட்டு அடுத்த கடைசியா வந்து என்ன பண்ணுச்சு அந்த தண்ணியில அப்படி முங்கு முங்கி வாயில இருந்து ஒண்ணு எடுத்து பாருங்க இவ்வளவு பெரிய மீன் நேரா எடுத்துட்டு போய் கிளையில உட்காந்து வாயில இருந்து காலுக்கு கவிர்ச்சிங்க காலில் அந்த மீன் துடிக்குது அந்த வால் துடிக்குது அந்த கண்ணு இப்படி தானே இருக்கும் அதுக்கு இந்த ஓர கண்ணில் அதை பார்க்குது காலை ஏதோ இப்படி பண்ணுது இப்படி பார்க்குது மறுபடியும் கொத்த போகுது மறுபடியும் இப்படி பார்க்குது மறுபடியும் என்ன பண்ணுச்சு வாயில் அதை எடுத்துருச்சு எடுத்துட்டு நேராக பறந்து வந்து அதை எடுத்து போட்டுருச்சு இவ்வளோதான் காட்சி அந்த ஆள் அந்த கேமரா வச்சிருந்தால் அப்படியே அதை அப்படியே கொண்டு போய் தண்ணிக்குள்ள இறக்குறான் அந்த மீன் உள்ள போச்சா உள்ள போய் இப்படி மீன் நீந்தி வந்துதான் நடுவுல தடுமாறிச்சா தடுமாறிட்டு அப்படியே நீந்து வந்த மீன் ஒரு பத்து செகண்ட் இருக்கும் அந்த அந்த ஃபில் பத்து செகண்ட்ல இருக்கும் அதனுடைய பின்பகுதியிலிருந்து வெறும் முட்டைகளா வெளியில வருது பறவை நம்ம கிட்ட என்ன தெரியுமா சொல்லிச்சு நான் மீன்களைத்தான் பசிக்கு சாப்பிடுவேனே தவிர ஒருபோதும் தலைமுறையை தின்பதில்லை என்று நமக்கு அந்த பறவை சொல்லித்தருகிறேன் தலைமுறையை முடியாதுங்க ஆனால் நம்முடைய வாழ்க்கையின் போக்கு எப்படி இருக்கிறது என்றால் யாருக்கும் மிச்சம் வைக்காம எல்லாத்தையும் அள்ளி சுருட்டி சாப்பிட்டு செத்து போயிடும் போகுது ஆடு மாடு மேய்க்கிற அம்மா போயிட்டு நான் வந்து அந்த இடத்துல ஏதோ ஒரு காரியமா நிலம் பாக்கிறதுக்கு போறேன் இந்த முந்தி இருக்குல்ல அந்த முந்தில ஏதோ பொறுக்கி போட்டுக்கிட்டே இருக்குது என்னதுன்னு பார்த்தா இந்த மஷ்ரூம் இருக்குல்ல மஷ்ரூம்க்கு என்ன சொல்லுவோம் காளான் காளான் காளான பிடிங்கி போடுறான் அவன் பேரன் கூட இருக்கிறான் அந்த லேடியுடைய பேரன் அவன் எல்லாத்தையும் நிறுத்து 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 அப்படிங்கிறாங்க அந்த அம்மா நான் அங்க கீழே இறங்கி பாக்குறேன் உனக்கு வேணுமா தாயி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எடுத்து அந்த நீளமா இருக்கு ஒரு ஒரு கொண்ட மாதிரி இருக்கு ருசியா இருக்கும் சமைச்சி சாப்பிட்டா போட்டு அந்த பையன் கிட்ட சொல்றோம் போதும் போதும் நிறுத்து நிறுத்து தாய் சொல் மூத்த சொல் என்ன தெரியுமா எல்லாம் நாமளே அள்ளிட்டு போனா ஆடு மாடி திங்கிறதுக்கு வேணாமாடா விடுடா இந்த சொல் எங்க காணாம போயிடுச்சு பாட்டிகள் கதை சொல்வார்களே பாட்டிகள் எங்க போனார்கள் இன்னைக்கு திரும்பி பார்க்கிற இடங்கள்லாம் ஆண்டிஸ் தான் பாட்டியே காணோம் ஒன்லி ஆண்டிஸ் பாட்டியின் விழுமியங்கள் எங்கே போனது நமக்கான சொல் நாம் கொண்டிருக்கக்கூடிய சொல் எங்க போனது